அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, முருகர் கண் திறந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்த ஒரு வீடியோ தாங்க இது. இப்போ பாருங்க, இங்கே பாருங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ இந்த அதிசயம் எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, இதெல்லாம் கேள்விப்பட்டு மக்கள் வந்துட்டு வந்துகிட்டே இருக்காங்க, போயிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க. இப்போ இதுக்கு முன்னே என்ன பண்ணாங்கன்னா, இதுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜைலாம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நாற்பத்தி ஒன்பதாவது நாளில் சாமி வந்துட்டு முருகர் வந்து ஒரு ஏழு மணிக்கு கொஞ்சமாக பாதி கண் மட்டும் திறந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு போக போக நல்லா முழு கண்ணையும் திறந்து பக்தர்களுக்கு காட்சி கொடு கொடுத்துருக்காங்க. இது வந்து நிறைய தெரிஞ்சு நியூஸ் சேனல்லாம் வந்து இது வந்து வீடியோ எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதை கேள்விப்பட்டு நிறைய மக்கள் வந்துட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ பாருங்க, இதில் வந்துட்டு இது நிறைய ஜனங்க வர்றதால பிரசாதம், ஸ்வீட்டு எல்லாமே கொடுக்குறாங்க. இப்போ இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு உண்மையாகவே கொடுத்து வச்சிருக்கணுங்க. உண்மையாக நான் போயிட்டு பார்த்த உடனே ரியலாக ஃபீல் பண்ணேங்க. உண்மையான வீடியோ தாங்க இது. எனக்கு ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னதை வச்சு நான் போயிருந்தேன். ரொம்பவே எனக்கு மெய் சிலிர்ந்து போயிடுச்சு. உண்மையாக உங்களுக்கும் வேணும்னா இது அரும்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷன் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா இந்தியன் பேங்க் இருக்கும். அந்த சந்தில் நேராக போயிட்டு இருந்தீங்கன்னா ரைட் சைடில் இந்த கோவில் இருக்கும். பாருங்க, பார்த்து நீங்களும் பயன்பெறுங்க. இப்போ பாருங்க, அப்படியே நம்ம நேரடியாக நம்ம உண்மையாகவே சொல்கிறோங்க, கண் வந்து கண்டிப்பாக இதுக்கு முன்னே நாங்கள் இருந்தவங்களே விசாரித்தோம், இதுக்கு முன்னே இந்த மாதிரி இல்லைன்னு தான் சொல்லியிருந்தாங்க. உண்மையாக நம்ம போய் பார்க்கலாம். நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போய் பாருங்கள். வேறு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நீங்கள் ஒரு முருகர் பக்தராக இருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சென்னையில் இருந்தால் கண்டிப்பாக இந்த அட்ரஸ் நோட் பண்ணி நீங்கள் போய் பாருங்கள்.